இப்போ சில உடம்பு எரியும் போது திடீர்னு அது எந்திரிக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. முன்னாடியெல்லாம் கேட்கும்போது பயமா இருக்கும் எங்களுக்கு. நீங்க பார்த்துருக்கீங்க எந்திரிச்சு?
சாதாரணமாக வச்சு இது பண்ணுவேன். என்ன ஒன்று எந்திரிச்சுன்னா அந்த கை கால் இப்படி இந்த நரம்பு இது இப்படி இழுக்கும் போது ஸ்டெப்பாக எடுக்கும் போது இப்படி இப்படி வளையும், இப்படி மேலே இந்த தலை இப்படி தூக்கும், இந்த கை இப்படி தூக்கும், கால் இப்படி தூக்கும். ஏன் நல்லா நரம்பு தானே, இழுக்க இழுக்க நரம்பு தானே. அது மடக்கி விட்டோம்னா அதுக்கப்புறம் சரியாக போயிடும்.
கல்யாண வீடா இருந்தாலும் சரி சண்டை வரும். அதே மாதிரி இப்போ கடைசியா கொண்டு வந்து ஒரு உடலை வச்சு எரிக்கிற அங்கேயும் சண்டை வர்றது பார்க்குறோம். அந்த மாதிரி சண்டையெல்லாம் வர்றது உண்டா?
சண்டையும் வரும், அது நகைச்சுவையும் இருக்கும் சொல்லுவாங்க, சிரிப்பாகவும் இருக்கும்.
ஓ!
இங்கே பணத்தை கொண்டு வராங்களா, இங்கே கொண்டு வந்து வச்சுட்டு போயிடுவாங்க. உரியவங்க யாரோ போயிடுவாங்க. இந்த கூட வராங்க பார்த்தீங்களா, அவங்க குடிச்சிட்டு வந்து திரும்ப வருவாங்க.
ம்.
எரியுதா எரியலையா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேணும் வேணும் நம்மளை வந்து நோண்டுவாங்க.
ஓ! நாங்க கேள்விப்பட்ட வரைக்கும் பார்க்கும்போது வரைக்கும் அதிகபட்சம் ஆண்கள் தான் இந்த வேலையில இருக்காங்க. எங்கேயோ 1, 2 இடங்கள்ல தான் பெண்கள் இந்த வேலையை செய்யறாங்கங்கும்போது, இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்க வர்றீங்க. அப்போ ஏளனமா பேசுறது அந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம் உண்டா?
அது வெட்டியான ஒரு மதிப்பு இல்லை இந்த இடத்துல. ஏன்னா நம்ம இந்த வேலை தான் செய்கிறோம். ஒரு தண்ணி கொண்டு போய் வச்ச ஒரு வீட்டில் அந்த தண்ணி சாய்ச்சி விட்டு மஞ்சள் தண்ணி தெளிச்சாங்க. எங்கள் வீட்டை இறந்ததுக்கு அப்புறமா எங்கள் பசங்க வந்து இந்த வேலைக்கு போகாதம்மா அப்படின்னு சொல்லிச்சு. ஏன்னா எங்கள் வீட்டில் ஸ்கூலில் கூட யாரும் எங்களை மதிக்க மாட்டுறாங்க, டீச்சருங்க கூட எங்களை ஒரு மாதிரி பார்க்குறாங்க. ஆனால் அந்த டைமில் என் பிள்ளைங்க பிரச்சனை கேட்டிருந்தேன்னா வேலைக்கு வந்திருக்க மாட்டேன். அன்றைக்கி எங்கள் ஆம்பளை இருந்தார், சம்பாரிச்சு போட்டார். இப்போ ஆம்பளை இல்லையா, நான் என்ன பண்ண முடியும்? சாப்பாடுக்கு காசு தேவையே நமக்கு, வருமானம் இல்லையா நமக்கு, அப்போ என்ன பண்ணுறது? என் பொண்ணோட கல்யாணத்துக்கு கூட, பெரிய பொண்ணு கல்யாணத்துக்கு கூட அந்த வேலை செய்யறதுனால நான் அப்போ தான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இத்தனை பேருக்கு இந்த ஊரில் சும்மா தான் பத்திரிக்கை கொடுப்பாங்க. பட் நான் பத்திரிக்கை எப்படி தர்றேன், எல்லாரும் கொடுக்கும் வெத்தலை பாக்கு பழத்தோடு வச்சு கொடுத்தேன் எல்லாருக்குமே. தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்க எல்லாருக்குமே அப்படி தான் கொடுத்தேன். வெறுமே பத்திரிக்கை தரல. ஆனால் அப்படிப்பட்ட எனக்கு தன் லோக்கலில் உள்ள யாருக்குமே வரவே இல்லை. ஒரு முத்திரை குத்தி வச்சுருந்தாங்க. அப்போ வருத்தமாக தான் இருக்கும்.
ஆனா அது வருத்தம் இல்ல அது. இந்த உடல் எரியிறது அப்படின்னு நம்ம பேசும்போது, இப்போ குழந்தைகளோட உடம்பு எரியறதுக்கு லேட் ஆகும் அப்படின்னு. இப்போ சில உடம்பு எரியும் போது திடீர்னு அது எந்திரிக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. முன்னாடியெல்லாம் கேட்கும்போது பயமா இருக்கும் எங்களுக்கு. கட்டை வச்சு அடிப்பாங்க. திடீர்னு அந்த உடம்பு எந்திரிச்சுக்கும். அது எதனால? நீங்களும் அப்படி பண்றது உண்டா?
அது எந்திரிச்சுக்குமா. நான் எப்படின்னா ஃபஸ்ட்டு ஆரம்ப காலத்தில் வந்து நான் அந்த எனக்கு தெரியாதுல்ல, இது எந்திரிச்சுக்கும் தெரியாதுல்ல எனக்கு. ஆனால் சொல்லி தான் கேள்விப்பட்டிருக்கேன் நான். ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னா, இருந்து கம்பியில் போட்டு கட்டிடுவேன் ஃபஸ்ட்டு.
முன்னாடியே.
முன்னாடி கட்டிடுவேன், கையில் காலை கட்டிடுவேன். கட்டிட்டு கல் ஒன்று தூக்கி வச்சிருவேன். வச்சுட்டேன்னா அது ஏன்னா எந்திரிச்சிக்க போது பயத்தில்
நீங்க பார்த்துருக்கீங்க எந்திரிச்சு?
இல்லை, அது சொல்கிறேன்னு கேளுங்களேன், அப்படி பயத்தில் வச்சிருவேன் நான். ஆனால் அதுக்கப்புறம் அது எந்திரிச்சு இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் நான் இருக்க இருக்கிறதுக்கு அது பழகினதுக்கு அப்புறமா கல்லாம் வைக்கிறதில்ல, கம்பிலாம் எதுவும் கட்டாதில்ல. அது சாதாரணமாக வச்சு இது பண்ணுவேன். என்ன ஒன்று எந்திரிச்சுன்னா அந்த கை கால் இப்படி இந்த நரம்பு இது இப்படி இழுக்கும் போது ஸ்டெப்பாக எடுக்கும் போது இப்படி இப்படி வளையும், இப்படி மேலே இந்த தலை இப்படி தூக்கும், இந்த கை இப்படி தூக்கும், கால் இப்படி தூக்கும். ஒரு சில அப்படிலாம் நெருப்பு பட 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 இந்த நரம்பு தான் எல்லாமே இல்லையா, இல்லை கால் விரியும் இப்படி தான். ஆனால் எந்திரிச்சு நான் எந்திரிச்சு உட்காரல, நான் பார்த்த வரைக்கும் எந்திரிச்சு உட்காரல நான்.
அந்த ஒரு மாதிரி வளையும்.
ஏன் வளையும் வளையும், கை இப்படி தூக்கிக்கும், இந்த கை இப்படி தூக்கிக்கும். ஏன் நல்லா நரம்பு தானே, இழுக்க இழுக்க நரம்பு தானே இல்லையா. அது மடக்கி விட்டோம்னா அதுக்கப்புறம் சரியாக போயிடும்.
ம்ஹ்ம். அதனால எந்த பயம் இல்லல்ல.
அதெல்லாம் எனக்கு வந்து எந்திரிச்சது இல்லை இது வரைக்கும்.
அக்கா பொதுவாவே இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா, அது ஒரு கல்யாண வீடா இருந்தாலும் சரி, சண்டை வரும். அதே மாரி இப்போ கடைசியா கொண்டு வந்து ஒரு உடல வச்சு எரிக்கிற அங்கேயும் சண்டை வர்றது பார்க்குறோம்.
ஆமாம்,
அந்த மாரி சண்டையெல்லாம் வர்றது உண்டா இங்க? என்ன எப்படி நீங்க அத சமாளிக்கிறீங்க?
சண்டையும் வரும், அது நகைச்சுவையும் வரும், அது சொல்லுவாங்க, சிரிப்பாகவும் இருக்கும், சிரிப்பும் வரும் நமக்கு.
ஓ! சிரிப்பு இருக்குமா? எதனால?
ஏன்னா இங்க கொண்டு வச்சிருவாங்க, நல்லா குடி போதை கொண்டு வைப்பாங்க சில பாடிகளில் வந்து.
ம்.
ஒரு சில வந்து சண்டையெல்லாம் வராது. பெரும்பாலும் இங்கே சண்டை வராது இந்த இடத்துல.
ம்.
ஏன்னா இது வந்து சுடுகாட்டில் வந்து டீசெண்டாக வருவாங்க, டீசெண்டாக போவாங்க இந்த இடத்துல வந்து.
ம், ம்.
மற்ற லோக்கலில் வரும்போது சண்டைங்க வரும் இல்லையா? அப்படி வந்தாலும் கூட இங்கே வந்து இருக்குது ஒரு சில தான் அந்த மாதிரி வரும்போது. அப்படி வரும்போது இங்கே பணத்தை கொண்டு வராங்களா, இங்கே கொண்டு வந்து வச்சுட்டு போயிடுவாங்க. உரியவங்க யாரோ போயிடுவாங்க. இந்த கூட வராங்க பார்த்தீங்களா, அவங்க குடிச்சிட்டு வந்து திரும்ப வருவாங்க.
ம்.
எரியுதா, எரியலையா, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேணும் வேணும் நம்மளை வந்து நோண்டுவாங்க இங்கே வந்து.
ஓ! ம்.
அப்போது அவங்க சமாளிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இங்கே உட்காந்துப்பாங்க. ஒரு சில ஒரு பாடியில் வந்து இங்கே உட்காந்துட்டாங்க, முடிஞ்சு சாம்பார் வரைக்கும் இங்கே உட்காந்துட்டாங்க.
ம்.
நான் அக்கா எரிக்க, அக்கா ஒரு சொல்கிறாரு, அக்கா நல்லா எரிக்கணாரு. ஒரு சொல்கிறாரு, அக்கா எரிக்காதடா, நான் அக்கா சும்மா தானே உட்காந்துருக்கோன்றாரு. நான் சொன்னேன்னு கொஞ்ச நேரம் வாய் மூடி நினச்சிக்கா, கட்டை நிறைய இருக்குது, நான் சேர்த்து போட்டு மொத்தம் போய் கொடுத்துருவாங்களே.
ஆ. கட்ட நெறையா இருக்குன்னீங்களா?
கட்டை நிறைய.
ஆ.
ஆமாம், ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க உட்காந்து. இப்போ நான் அக்கா அக்கா எரியன்ற, ஒருத்தர் எரியன்றாரு, ஒருத்தர்லாம் எரிய வைக்காதனாரு. எனக்கு இருக்க ரொம்ப கோவம் வருது நமக்கு. இப்போ எவ்வளோ பின்ன போங்கன்னா போக மாட்டேறானுங்க, இங்கேயே உட்காந்து குறைச்சி கொடுத்துங்கிறானுங்க. நான் சொல்லிட்டு சொன்னேன்னு, இங்கே பாரு ஒழுங்கா அமைதியாக இருங்க, இன்னும் வேடிக்கை பாருங்க, இல்லைன்னு சொன்னேன் வச்சுக்கா, கட்டணம் நிறைய இருக்குது, தூக்கி போட்டு எல்லாத்தையும் மொத்தம் தள்ளிடுவேன் நான் அப்படின்னா. என்னக்கா அப்படி சொல்கிறேன், என்ன எரிச்சிருவியாக்கா நீ, என்ன எரிச்சிருவியாவா? வெளில இருக்கும் போது தான் அக்கா பொண்ணு, ஆனால் உள்ளே வந்து வச்சுக்கா 10 ஆம்பளை சமம் ஞாபகம் விட்டோம், என்ன உள்ளே போட்டு இங்கே சாப்பிச்சு நான் ஞாபகம் விட்டோம் அப்படின்னா. உங்களுக்கு தைரியமான வருமா அப்படின்னா. ஆமாம், என்ன நினச்சிங்கிற நீ அப்படின்னா. அதுக்கப்புறம் அவங்க நிற்கவே இல்லை. டே அந்த அக்கா நம்ம போய் வச்சிருண்டா, நான் கிளம்பி போயிடாண்டா அப்படின்னா போயிட்டாங்க. அப்புறம் ஒரு டைம் பார்த்தா பாடி இதே மாதிரி தான் ஒரு டைம் பாடி வந்துச்சு. அவன் நல்லா குடிச்சிட்டு அக்கா 100 ரூபாயில எக்ஸ்ட்ரா கொடுத்தான், டீ வாங்கி குடிக்கான், சாயம் குடிப்பேக்கான். எப்பா அந்த பழக்கம் எனக்கு இல்லைப்பா, நான் ஹர்ச்சிக்கு போகிற ஆள், நான் குடிக்க மாட்டேன் போகலாம். சரிப்பா நான் டீ குடிக்கிறேன் சந்தோஷமாக சார் டீ வாங்கி கொடுங்க சொல்லி வாங்கிக்கிறேன். போனால் 7 மணி திரும்பி வந்துடுவானா.
ம்.
வந்துட்டு ஆமாம் இங்கே வச்சுட்டு போனேன் எங்கள் தாத்தாவே, எங்கே என் தாத்தா எங்கே?
நாங்க வடிவேல் காமெடியில தான் பார்த்துருக்கோம். உண்மையாவே நடந்ததா? ஆ? எங்க தாத்தா எங்கன்னு?
நிஜமாவே ஆமாம், சத்தியமாக நடந்த கதை.
ஆ. இங்க வச்சுட்டு போன எங்க தாத்தா எங்க?
வச்சுட்டு போனேன், எங்கள் தாத்தாவை காணுமே. அவர் உங்கள் பேர் கொண்டவர் தான்,
ஐயையோ! ரொம்ப மோசமான ஆளுகளா இருப்பாங்களாட்டுருக்கு.
உங்கள் பேர் கொண்ட ஆள் தான் அவரு. நான் சொன்னேன், சரவணா இங்கே பாரு, தாத்தா வந்து வைக்கும் போது 5:30 மணி, தாத்தா பாதி எரிஞ்சிட்டாரு, கொஞ்சம் தான் இருக்குது. இல்லை இல்லை இல்லை, எங்கள் தாத்தா இங்கே தான் வச்சுட்டு போனேன், எங்கள் தாத்தா மூஷா என்ன இங்கே தான் வச்சுட்டு போனேன், என் மூஷா காணோம், என் தாத்தா கொண்டு கொடு. நான் எவ்வளோ சமாளிக்கிறேன் குடிக்காரங்கிட்ட. நானும் நான் சொல்கிறேன், சுற்றி வரான் இந்த ஆள், என் தாத்தாவை காணோம், எங்கள் தாத்தாவை காணோம், எங்கள் தாத்தா காணோம், எங்கள் தாத்தா காணோம்னு சொல்லிட்டு டேய் தாத்தா காணா போய் வீட்டில் போய் காணாண்டா, இப்போதான் வச்சுட்டு போய் எரிச்சிட்டாரு தாத்தா. இல்லைடா நெருப்பு தாண்டா இருக்குது அப்படின்ற. இல்லையே அந்த கொம்பு கொம்பு கொடு தாத்தா நான் பார்க்குறேன் அப்படி கொம்பு கொம்பு குத்துறேன். நான் குத்திட்டு இப்போ தாத்தா ஏஞ்சி வாங்க தாத்தா, தாத்தா ஏஞ்சி வாங்க தாத்தா.
கடைசியில எப்படிதான் போனாங்க அந்த சரவணன்?
நான் உட்காந்துட்டேன் போயிட்டு, இந்த தாத்தான கொத்திங்க என்ன பண்ண போறான்னு சொல்லிட்டு. ஆமாம் முடிஞ்சா நீ ஏறி என்ன அப்படி பார்த்தேன். அவன் இப்படி ஆடியே இருந்தான். எப்பவுமே அவ்வளோ கோவம் வந்துச்சு, தள்ளி விட்டலாம கூட அவ்வளோ கோவம் வந்துச்சு. அவன் போகவே இல்லை. யோசிங்க தாத்தா தாத்தா காணோம், தாத்தா தாத்தா. அந்த அக்காவும் நெரிச்சிட்டாங்களா? இல்லை தாத்தா நீ எங்கே போயிட்டு இருக்கிற தாத்தா? ஏக்கா எங்கே போகிற தாத்தா? ஏடேப்பா ஆளை விட்ற சாமி, நான் உங்கள் தாத்தா எங்கே போங்க நெருப்பு போய் கேட்டுறா போடா அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணேன். அண்ணா இந்த மாதிரி வந்து அவன் குடிச்சிட்டுக்கிறான் நிறைய, நான் கொஞ்சம் பார்த்துமா, கொஞ்சம் வந்து கூட்டிட்டு போங்கண்ணா, ரொம்ப டென்ஷன் பண்ணிக்கிறேன், இப்போ வந்து வேலை செஞ்சுக்கிறேன் தாத்தா உட்காந்து சொல்லிக்கிறாருண்ணா.
ம். ம்.
அதுக்கப்புறம் அவங்க வந்தாங்க. அவங்க வந்து கூப்பிட்றாங்க, டேய் வாடா போனா எரிஞ்சிட்டாரு தாத்தா எரிஞ்சிட்டாரா, கொஞ்சம் தான் இருடா. எங்கள் தாத்தா மூஷா வச்சேன் என்ன நீ இல்லைன்றீங்க, வா தாத்தா போய் பார்க்கலாம். அவங்களே கோவம் வந்துச்சு, டேய் தாத்தா கேட்டிருந்தேன் இப்போ உன்னை உள்ளே போட்டுரும், தாத்தா கூட கூட சேர்ந்து போயிடுவேன்.
பரவாயில்ல, தாத்தா மேல ஒரு பாசம் இருக்கிற ஒரு பேரனா இருக்காரு.
அது ஒரு சம்பவம். அப்புறம் ஒரு சம்பவம் சுடுகாட்டில் நடந்த கதை. என்னாச்சுன்னா, ஃப்ரெண்டும் கட்சிக்காரங்களாம், அதை சொல்லுவாங்க தலைவருங்களா அவங்க, அவர் இறந்துட்டாராம். எதிர்கட்சிக்காரர் இறந்துட்டார். அந்த கட்சிக்கு தொண்டனாம் அவர், ரொம்ப கூடவே இருந்தார், சப்போர்ட் பண்ணாராம் அவர்.
ம். ம்.
அவர் இறந்துட்டாராம். துக்கம் தாங்க முடியல அவருக்கு. அவர் வந்தார். வந்து அக்கா எங்கள் வந்து நல்ல நல்ல எரிக்கா அதாரு. சரிப்பா அப்படின்னு சொன்னார். ஆனால் கொம்பெல்லாம் குத்தாதக்கா, கொம்பெல்லாம் குத்தாத, அவர் ரொம்ப தங்கமான மனுஷன், இது நல்லா சாப்பாடு போட்டிருக்காரு, நல்லா செஞ்சிருக்காரு, சரி அது நான் என்ன பண்ணுறது?
ம்.
அவர் தொடாத, கொம்பு எடுத்து கிட்ட போகிறேன், ஐயோ தொடா தொட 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 இல்லை, காசு இன்னும் நிறைய வாங்கிக்கோ, நீ ஒன்றும் பண்ணாதே நீ என்ன எப்பா நான் மடக்கி போடணுமா பாடியை அப்படின்னா கிடைக்காது, எப்படி ஒரு மாதிரி இருக்குதுப்பா.
ம்.
இல்லைப்பா அக்கா நீ தொடவே தொடாதக்கா அப்படின்னு கொம்பு வாங்கி கையில் வச்சுக்கினாரு.
ம்.
இவன் என்னடா சரி எங்கேருந்து வந்தாலும் தெரிஞ்சு உட்காந்துக்கிறேன், எப்போ தான் போவான்னு தெரியல அவன் பார்த்தான். ரொம்ப நேரம் நின்று பார்த்தான். பார்த்துட்டு பார்த்துட்டு தலைவரே கேட்குறான், தலைவரே நாளைக்கு காலை டீ கடையில் வருவேல நீ? ஆமாண்ணா. நீ சும்மாலாம் வராத தலைவரே, இந்தா தலைவரே அப்படின்னு அவுத்து போட்டான் ஜட்டியை.
ஜட்டிவா? ஏ.
முதல்ல ஜட்டியை அவுத்து போட்டான்.
ஆ.
நான் ஐயோ ஜட்டி அவுத்து பண்ணிடுவான்னு நிற்கிறான் போது பார்த்தா உழுவ ஜட்டி போட்டுக்கிறான்.
ஆ.
ஓ அதான் போது அவுத்து போட்டுக்கிறான் போது மேலே போட்டுக்கன்னு சொல்லிட்டு சரின்ட்டு உட்காந்துட்டேன். உட்காந்து பார்த்தேன், எப்படியாவது வந்துக்கிறான்.
உன் வீட்ல இருந்தே ரெடியா தான் வந்திருக்கான். ஆ.
அதுக்கப்புறம் பார்த்தான், திரும்ப அந்த கொம்பு வச்சு வச்சுட்டு வந்தான். ஏக்கா நீ எல்லாம் ஒன்றும் பண்ணாத, எங்கள் தலைவர் நானே எரிச்சிப்பேன், நான் எங்கள் தலைவர் ரொம்ப தங்கமானவர், நீயே தலைவர்னே ஏறி நீயே கூட படுத்துக்கோ, என்ன இதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, கட்டை நிறைய தாங்க நான் இல்லை மேலே போட்டு கொளுத்திடுவேன், நாளைக்கு போலீஸ் சொல்லிடுவேன் என்ன அப்படின்னா. அந்த ஆள் அவன் அந்த பார்த்தான். அப்படியே சொல்கிற அப்படின்னா நானே படுத்துக்கோ, அவங்க படுத்துக்கோன்னு. அக்கா நான் படுத்துக்கோங்க, ஏ படுத்துக்கணான்றேன், படுத்துக்கோ படுத்துக்கோ இருக்கிற படுறா நீ.
படுத்தானா இல்லையாக்கா?
படுக்கவே இல்லை, அங்கே நின்னுங்கிறான். இந்த நின்னுங்கிறான். திரும்ப எனக்கு பேசுகிறான். அந்த அக்கா என்னை படுக்க சொல்லுது. அப்போ நாளைக்கு எப்படி நம்ம இது சாரைகளை சந்திப்போம் நம்ம ரெண்டு பேரும். ஓ நினச்சேன், ஓ இன்னும் குடிகார பாட்டி போது ரெண்டு பேரும் நினச்சிக்கினேன். ஆ சரி சரி. அப்போ தலைவர் சட்டை இருக்காதுல்ல, தலைவர் நீ வேலை வரும்போது இந்த தலைவர் சட்டையை ஊற்றி போட்டு கொடுத்தான். இப்போ வெறும் நிற்கிறான், ஜட்டியும் நிற்கிறான். இவன் போகிற மாதிரி தெரியல, இன்னும் விட்டா இதை அவுத்து போட்டு நிற்பான் போது நம்ம தான் அசிங்கமாக இருக்குன்ட்டு போடா. என்ன அக்கா இருக்கா எங்கள் தலைவர் பாவம் அழுதுங்கிறாரு, நீ என்னடாக்கா நீ வந்து இந்த மாதிரி பண்ணிங்கிறாக்கா, எங்கள் தலைவர் பார்க்க எப்படி அழுகுற பார்க்க, ஐயோ தலைவரே ஐயோ.
இது இவ்வளோலாம் இருக்கா? எனக்கு எல்லாம் ஆச்சரியமா இருக்குது கேட்கறக்கு.
ஆமா தலைவரே நான் கொடுத்தமா ஜட்டி அதெல்லாம் போட்டுன்னு வரணும், என்ன சட்டியோட வந்துடணும்னா அப்படின்னா நான் சொன்னேன். இவர் உன் தலைவர் தலைவர் அவர் ஆமாம் கட்சிக்கு தொண்டன் இருந்தியா? ஆமாங்க. நீ என்ன பண்ண கிடுகிடுன்னு வீட்டுக்கு போ, வீட்டில் இருக்கிற பேண்ட்டு சட்டெல்லாம் எடுத்துன்னு வா, நாளைக்கு வரணும் இல்லை இவருக்கு, நான் கொண்டு போட்டுருன்னு சொன்னேன். ஆமாங்க நல்ல ஐடியா கொத்துக்கா, நோ போகிறேங்க நான் சொல்லிட்டு கேட்டு வரைக்குமா. நான் எப்போ போய் தொலைஞ்சான்னு நினச்சிருந்தேன் நான். போயிட்டு திரும்ப போயிட்டு ஷர்ட்டை பேண்ட் எடுத்துன்னு வரான். நான் எடுத்துன்னு வந்துட்டான் போயிட்டு.
எடுத்துட்டு வந்துட்டானா?
எடுத்துன்னு பாருக்கா 2 பேண்ட் எடுத்துன்னு வந்துட்டேன் தலைவருக்கு. என்னக்கா பண்ணலாங்க, போட்டுரு நாளைக்கு வருவார்ல காலையில். 2 பேண்ட்டு அதில் போட்டான். சரி வீட்டுக்கு யாரும் சொல்லணும் பார்த்தா இவன் சரி இவன் தான் கூட நிற்கிறானே, சுற்றி சுற்றி நிற்கிறானே, நான் சிரிப்பு காமெடியாக்கிறானே இவன் தான் சொல்லிட்டு நான் இது பயப்படல, அவன் நின்றுக்கிறான். எனக்கு சரி நான் தான் பண்ண பார்ப்போம், இது மாவா வரைக்கும் நிற்போம், இல்லை நம்ம மட்டும் உட்காந்துருப்போம் அப்படின்ட்டு அவங்க கூட வாயிடுச்சுன்னா பண்ணி நிற்கிறேன். அதுக்கப்புறமா இவன் சொன்னான், சரிக்கா இந்த பாருக்கா, இந்த பாரு எங்கள் தலைவர் கால் பாரு, மோதிரம் போட்டு பாரு எங்கள் கால் தலைவர் காலில் அந்த மோதிரத்தை மட்டும் பத்திரமா எடுத்து வச்சுக்கோண்ணா நீ நாளைக்கு காலைல எங்கடா தாத்தா கால் என்ன இது தலைவர் காலில் மோதிரத்தையே காணோம்.
ஓ.
அக்கா நான் தாங்க போட்டேன் மோதிரத்தையே, தலைவர் கால் மோதிரம் போட்டியா?
கால்லையா?
காலில் போட்டாராம் அதை.
கால்ல எப்படி மோதிரம் போடுவேன்?
அவர் சொல்கிறாரு என்கிட்ட, மோதிரங்க போட்டேங்க, அதான் பத்திரமா எடுத்து வச்சுக்கோ.
ம்.
எங்கடா காலையே காணோம், மோதிரத்தை காணோம், காலே முடிஞ்சு போச்சு, மோதிரத்தை காணோன்றீங்களா? நான் தாங்க போட்டேன், அந்த படு பைசா அவுத்துட்டு பானுங்கக்கா எல்லாத்தையுமே, நீ தான் அவுத்து கொடுத்துருப்பேன். நான் டேய் நான் அவுத்து தான் கொடுத்தேன், செயின் அவுத்து கொடுத்தேன், மோதிரத்தை இந்த கையில் இருக்கிற மோதிரத்தை அவுத்து கொடுத்தேன், காலில் மோதிரமே இல்லைடா அதில். நான் ஏன்டா இப்படி டென்ஷன் பண்ணிங்கிற, போடா எனக்கு தலைவலி தான், நீ போடா, நான் கேட்டில் சாத்திட்டு போனான். நான் நீ போக்கா, நான் தலைவலி இங்கே உட்காந்துங்கிறேன். நான் டேய் நீ போகல எனக்கு வேலையாகாது, நான் கேட்டு சாத்தனை போடான்னா போகவே இல்லை. நான் சுற்றி யோசனை பண்ணேன், என்ன பண்ணலாம் இவனை, இவனை விட்டம் போகக்கூடாது சொல்லிட்டு நான் பண்ணேன். அந்த ஏரி அந்த கொல்லிக்கட்டையில் நல்லா சூடாக்கினேன். சூடாக்கி இந்த பக்கம் நின்னான் திருப்பி நின்றுட்டு என்னான்னு தெரில, இந்த கல் ஞாபகம் தெரியல உங்களுக்கு, ஒரு கல் உட்காந்து பேசுன ஞாபகம் தான்.
ஆமா ஆமா.
அந்த கல்லுக்கு தான் வச்சிருந்தேன் அந்த கல்லை. அந்த கல் அந்த கல்லில் உட்காந்துறான். உட்காந்துட்டு ஜெயிலில் உட்காந்துக்கிறான். உட்காந்து தலைவரை நாளைக்கு காலையில் நம்ம டீ கடையில் நான் சந்திப்போம், நீ பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு வந்துரு. சரி இந்த அக்காலாம் வேணாண்ணா, இந்த அக்கா நீ வச்சிச்சு அண்ணா, அந்த அக்கா தேவையில்லைண்ணா, அந்த அக்கா மோசமான அக்கா வராதண்ணா, பாடுறா மோசமான அக்கா பாடுறா பண்ண பண்ண அந்த கொல்லிக்கட்டை எடுத்து வச்சுட்டான்.
அப்படியே எங்க போய் விழுந்தான் மொத்தம் பாவம் சூடுபட்டு போதில் என்ன நினச்சிக்க தெரியுமா? ஐயோ தலைவரே, நான் உனக்கு பேண்ட்டு கொடுத்தேன், சட்டை கொடுத்தேன், சூடு விஷயம் தலைவரே.
ஆ. கடைசியில இந்த பழி தலைவர் மேல போயிடுச்சு.
தலைவர் மேலே போட்டான்.
ஆ.
ஆனால் நினச்சிங்க அடப்பா சூடு விஷயம் நான் தலைவர் மேலே போட்டான் நினச்சின்னு தலைவர் ஐயோ அப்போ சொன்னேன், நான் அப்பயே சொன்னேன்ல நீ போன்னு சொல்லி கேட்டியாண்ணா, நீ சொன்னாங்க கேட்கலங்க, நான் போகிறேன் உட்கா சூடு வச்சிட்டாங்க அந்த ஆளு, சூடு வச்சிட்டாங்க அந்த ஆளு, டேய் நாளைக்கு வச்சுக்கிட்டாங்க ஒன்று உன் கட்சி எனக்கு வாங்கடா போடா.
நல்லபடியா முடிஞ்சது அது.
அந்த மாதிரி சம்பவம்லாம் நடக்கும்.
ஆ. ஏன் இப்படியெல்லாம் இருக்குமா?
இப்போ நடக்கும்.
ஒரு மயானத்துல இதெல்லாம் இருக்குன்றதெல்லாம் ஆச்சரியமா இருக்கும்க்கா.
ஆமாம்.
ம்.
கொண்டு வந்து கொடுங்கப்பானுங்களே. அது சொன்னேன் இப்போ கேட்டேன், இந்த மாதிரி எங்கள் தாத்தா வச்சுட்டு போன காணுன்ட்டு அந்த மாதிரி கொண்டு வந்து கொடுங்கப்பானுங்களே.
ஆ.
அந்த மாதிரிலாம் நடக்கும் அந்த இடத்துல. சினிமாவில் நிஜம் அதெல்லாம்.
இப்போ ஓ! அக்கா இப்ப இந்த இது சொல்லப்போனா, இப்ப இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கும்போது, ஒரே ஒரு கேள்வி தான் கடைசியா. இப்ப நீங்க வந்து இந்த துறைக்கு வர்றீங்க இல்லையா? இப்போ நீ வரும்போது, நாங்க கேள்விப்பட்ட வரைக்கும், பார்க்கும்போது வரைக்கும் அதிகபட்சம் ஆண்கள் தான் இந்த வேலையில இருக்காங்க. எங்கேயோ 1, 2 இடங்கள்ல தான் பெண்கள் இந்த வேலையை செய்றாங்கங்கும்போது, இந்த பகுதியை பொறுத்தவரைக்கும் நீங்க வர்றீங்க. அப்போ வெளிய இருந்து பேசுறது, அந்த ஏளனமா பேசுறது, அந்த மாரியான பேச்சுக்கள்லாம் உண்டா?
முதல்ல இருந்துச்சு.
ஆ.
ஃபர்ஸ்ட்டெல்லாம் முதல்ல வந்து மதிக்கலை யாருமே. மதிக்கலைன்னா இந்த வேலை செய்கிறேன் இல்லை, அது ஏன் மதிக்கலைன்னா வெட்டியானா இந்த இடத்துல வந்து இந்த ஜாதி சுடுகாடுல இங்கே இருக்குல்ல, அது வெட்டியானா ஒரு மதிப்பு இல்லை இந்த இடத்துல. ஆனால் எங்கள் வீட்டில் ஆச்சாரி, நான் தேவர் எல்லாம் சொல்லியிருக்கேன் இல்லையா? ஆனால் அந்த அந்த இதில் வந்து எங்கள் வீட்டில் ஒரு டீச்சர் ஒரு பையன் வர அந்த இதில் வந்து எங்கிட்ட பேசுவாங்க. அப்படி மற்றபடி வந்து இந்த வேலை செய்கிறதுனால வந்து ரொம்ப டச்செல்லாம் என்கிட்ட வச்சுக்க மாட்டாங்க அப்போ முன்னாடி. ஏன்னா நம்ம இந்த வேலை தான் செய்கிறோம், பார்க்குற பார்வையே தெரியும் நமக்கு இந்த வித்தியாசம் சொல்லிட்டு.
ம்.
அதான் நான் சொன்ன ஒரு டைமுக்குள்ளே உங்களுக்கு சொன்னேன்னு சொன்ன ஞாபகத்துக்குள்ள, ஒரு தண்ணி கொண்டு போய் வச்ச ஒரு வீட்டில் அந்த தண்ணி சாய்ச்சி விட்டு மஞ்சள் தண்ணி தெளிச்சாங்க.
ம்.
ஏன்னா வெட்டியானா இருக்கிறதுனால வேலை செய்கிறாளே இல்லையா, சாவு அவங்க நினச்சாங்க தெரியல, அவங்களுக்கு தள்ளி விட்டு வச்சாங்க. தள்ளிட்டு நான் தூக்கிட்டு வந்தேன்ட்டு அந்த மாதிரிலாம் இருக்குது.
ம்.
அதே போல் என் பொண்ணோட கல்யாணத்துக்கு கூட, பெரிய பொண்ணு கல்யாணத்துக்கு கூட நான் அந்த வேலை செய்யறதுனால நான் அப்போ தான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். ஜனத்தோட அந்த மனசங்களை அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன் நான்.
ம்.
நம்ம எல்லாம் வெளிப்படையாக வெளியே பேசுகிறோம். ஆனால் வந்து இந்த அத்தனை பேருக்கு இந்த ஊரில் அத்தனை பேருக்கு நான் தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே சும்மா தான் பத்திரிக்கை கொடுப்பாங்க. பட் நான் பத்திரிக்கை எப்படி தர்றேன், எல்லாருக்கும் கொடுத்து வெத்தலை பாக்கு பழத்தோடு வச்சு கொடுத்தேன் எல்லாருக்குமே.
ம்.
தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்க எல்லாருக்குமே அப்படி தான் கொடுத்தேன், வெறுமே பத்திரிக்கை தரல. ஆனால் அப்படிப்பட்ட எனக்கு இந்த ஊரில் இருந்தவங்க யாரோ வந்தாங்க தெரியுமா கல்யாணத்துக்கு? இந்த ஊரில் பெரிய பெரிய கவுன்சிலருங்க, பெரிய பெரிய வட்டத்தை சேர்ந்த செயலர், இவங்க தான் பெரிய ஆட்கள் தான் வந்தாங்களே கண்டி மற்ற லோக்கலில் உள்ள யாருக்குமே வரவே இல்லை.
ம். ஓ!
யார் அப்போ லோக்கலில் யாருங்க பார்த்தீங்களா, எனக்கு வெட்டியாக தான் பார்த்துருக்காங்க இல்லையா? அதான் யாரும் வரவே இல்லை. எங்கள் வீட்டு பக்கத்துல கூட யாருமே வரவே இல்லை என் பொண்ணு கல்யாணத்துக்கு.
ம்.
ஆனால் எங்கள் சர்ச்சில் உள்ளவங்க ஒருத்தர் கூட விடாமல் வந்தாங்க எல்லாருமே. என் பொண்ணு கல்யாணம் நல்லா நடந்துச்சு. அதெல்லாம் வந்தவங்க அத்தனை பேருமே பெரிய பெரிய ஆட்கள் தான் எல்லாருமே.
ம்.
ஆனால் வந்து இந்த சின்ன சின்ன ஆட்கள் யாருமே வரவே இல்லை. அந்த அளவுக்கு என்னை வந்து அந்த ஒரு முத்திரை குத்தி வச்சுருந்தாங்க. அப்போ
ஆனா அது வருத்தம் இல்ல அது.
வருத்தமாக தான் இருக்கும். என்ன எனக்கு வருத்தம், முதல்ல வருத்தமாக இருந்துச்சுன்னா இப்படி வெறுக்கிறாங்களே வருத்தமாக இருந்துச்சு. இதுதான் அதுக்கப்புறமா அது என்னது இப்போ அவங்க கொடுத்தா நான் சாப்பிட்றேன் இல்லை, நான் வந்தால் வேலை சாப்பிட போகிறேன், இல்லைன்னா இல்லை. அவங்க கொடுத்தா பிழைக்க போகிறேன் ஒன்றும் கிடையாது. அவங்க பேசினா பேசினா என்ன இஷ்டம் தான் பேசுனா போ அப்படின்ட்டு அதுக்கப்புறம் பழகிக்கணும். அதுக்கப்புறம் இப்போ அதெல்லாம் பற்றி நான் கேர் பண்ணுறதே இல்லை. ஆமாம், நம்ம வேலை செய்கிறோமே, நம்ம இருக்கிறாங்களே, அந்த இதெல்லாம் எதுவுமே இல்லை. நான் செய்கிறேன், நான் சாப்பிட்றேன், அப்படி தான் நான் போகிறேன். மற்றபடி இப்போ இந்த மக்கள் இப்படி நினைக்கிறாங்களே, மக்கள் இப்படி பேசுகிறாங்களே நான் நினைப்பேன் இப்போ இல்லவே இல்லை.
இல்ல பொண்ணுக்கு ஆரம்ப காலத்துல சொன்னதுண்டா?
ஆமாம் ஆமாம்
இல்ல இது வேண்டாம்மா அப்படின்னு அவங்க சொன்னதுண்டா?
ஆமாம்.
ஆ.
பொண்ணுங்க வந்து ஃபஸ்ட்டு அவங்க அப்பா இருக்கும்போது இங்கே வருவேன் நான். அப்போது நீ போகக்கூடாதும்மா சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கப்புறமா வந்து நானே எங்கள் வீட்டுக்காரர் நான் சொன்னேன் இல்லைங்க, எங்கள் வீட்டுக்காரர் கூட நான் வெறுத்துருக்கேன் இந்த வேலையினால்னு சொல்லிட்டு. ஆனால் எங்கள் பசங்க எங்கள் வீட்டை இறந்ததுக்கு அப்புறமா எங்கள் பசங்க வந்து இந்த வேலைக்கு போகாதம்மா அப்படின்னு சொல்லிச்சு. ஏன்னா எங்கள் வீட்டு ஸ்கூலில் கூட யாரும் எங்களை மதிக்க மாட்டுறாங்க, டீச்சருங்க கூட எங்களை ஒரு மாதிரி பார்க்குறாங்க. பசங்க படித்த டீச்சருங்க கூட எங்கள் பசங்களை ஸ்கூலில் அப்படி பார்த்துருக்காங்க, டீச்சருங்களே பார்த்துருக்காங்க, இந்த மாதிரி வெட்டியான பிள்ளைங்க அப்படி பார்த்துருக்காங்க அவங்களுக்கு.
ம்.
அதனால பசங்க ஒரு கேவலம், அதில் சரியாக படிக்க முடியல, இந்த ஒரு மாதிரி ஃப்ரெண்டுங்க கூட எங்களை வந்து ஒரு மாதிரி பார்க்குறாங்க பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க என்கிட்ட. ஆனால் அந்த டைம் என் பிள்ளைங்க பேச்சு நான் கேட்டிருந்தேன்னா வேலைக்கு வந்திருக்க மாட்டேன். ஆனால் வருமானம் சாப்பாடுக்கு இதுக்கு சாப்பாடுக்கு காசு தேவையே நமக்கு, வருமானம் இல்லையா நமக்கு, அப்போ என்ன பண்ணுறது இல்லையா, வந்தால் சோறு அப்படின்னு ஆகிப்போச்சு இல்லையா.
ம்.
அதனால தான் அந்த வறுமையில தான் இது உள்ளவே வந்தேன் நான் இல்லையா. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இதையெல்லாம் பார்த்தோம்னா பிழைக்க முடியாது இல்லையா. அதான் எல்லாம் போட்டு இப்போ எல்லாம் பழகி போச்சு. இப்போ எல்லாமே இப்போ வந்து இந்த யூடியூப்லாம் வந்ததுக்கப்புறமா ஜனங்கள் இப்போ நல்லா பேசுகிறாங்க, பரவாயில்ல ஜெயின் யூடியூப்லாம் வராப்பா இல்லையா அப்படி நினச்சி பேசுகிறாங்க.
ம்.
இப்போ கூட எப்படி பேசுறாங்கன்னு தெரியல எனக்கு. ஆனால் நான் எப்போதும் போல இருக்கேன், நீ பேசினா பேசலாம் பொண்ணா அப்படின்னு. இப்போ வந்து கூப்பிட்றாங்க கல்யாணம் பற்றி. அப்போல்லாம் எங்கள் வீட்டுக்கு கல்யாணம் பற்றி வைக்கணும்னா எங்கள் வீட்டுக்கு இருக்கும்போது வருவாங்க. நான் ஆரம்பிச்சதுக்கப்புறம் யாரும் வரமாட்டாங்க கல்யாணம் பற்றி வச்சுன்னு. இப்போல்லாம் கல்யாணம் பற்றி வச்சுன்னு வராங்க வீட்டுக்கு, எல்லாமே வான்னு கூப்பிட்றாங்க இல்லையா. ஆனால் எனக்கு போகிறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கும்.
ம்.
ஏன்னா நம்ம இந்த வேலை செய்கிறோம் இல்லையா, அங்கே போனால் கூட மாதிரி இருக்கும் இல்லை, நம்ம அதுவும் இல்லாமல் வீட்டுக்காரர் இல்லாமல் நிற்கிறோம், நம்ம இருக்கிறோம். அதெல்லாம் வந்து நான் கொஞ்சம் ஏன்னா நான் ஒதுக்கி தனியாக வச்சுப்பேன், பசங்களை அனுப்பிச்சி விட்றேன் இல்லை. ஒரு முக்கியமான விஷயத்துக்கு நான் அக்கா நீங்கள் வந்தாகணும் அப்படின்றதுக்கு நான் போவேன். ஆனால் மற்றபடி வந்து ரொம்ப ஒட்டிக்க மாட்டேன் எனக்கிட்டையுமே இல்லையா.
ம்.
ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து எனக்கு நம்ம கஷ்டப்பட்டு தான், நீ கேட்ட மாதிரி கஷ்டப்பட்டு தான் எனக்கு யோகி இருக்கிறாங்களே, வெட்டியாக வேலை செய்கிறோமே இல்லையா, இப்படி நம்ம யாரும் மதிக்க மாட்டுறாங்களே அப்படின்னு நினச்சேன். ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லை இல்லை, அதெல்லாம் பழகி போச்சு.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் செய்கிற ரொம்ப வேலை இதுவும் ஒன்று தான் இல்லையா. ஆம்பளை செய்கிற இப்போ கேட்டீங்க, ஆம்பளை தான் செய்கிறாங்க, பொம்பளை வந்து எப்படி செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டீங்க இல்லையா. ஆம்பளை தான் செய்யணும்னு இருந்தால் இப்போ நம்ம எப்படி தான் இல்லையா, ஆம்பளை தான் செய்யணும் மாதிரி பொம்பளை செய்யணும் தான் இப்போ நம்ம நிற்கிறேன் இல்லையா.
ம்.
அன்றைக்கி இங்கே ஆம்பளை இருந்தார், சம்பாரிச்சு போட்டார். இப்போ ஆம்பளை இல்லையா, நான் என்ன பண்ண முடியும் இல்லையா. ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை, நான் தான் வந்து நிற்கிறேன் இல்லையா. அவர் தான் செய்யணுன்றது கிடையாது.
என்னால் செய்ய முடியும். ஏன்னா பொண்ணுங்க என் பிரச்சனை எல்லாம் பொண்ணுங்க தானே இல்லையா? அதனால அந்த பொண்ணுங்களை காப்பாற்ற தான் அந்த இறங்கினேன் இல்லையா? இன்னும் நல்லபடியாக கடவுள் வச்சுருக்கேன், கர்த்தர் நல்லபடியாக வச்சுருக்காரு.
நிறைய அனுபவங்களை சொல்லியிருக்கீங்கக்கா. அது வித்தியாசமா இருந்தது. ஒரு இந்த மாதிரி இடத்துல இப்போ ரொம்ப அமைதி இருக்கும், ஒரு அழுகை மட்டும்தான் இருக்கும்னு நினைச்சேன். ஆனா இவ்வளோலாம் நடக்கும்ன்றது இன்னைக்கு தான் தெரியும். நிறைய பேருக்கு அது புது அனுபவமா இருக்கும் அப்படின்னு நம்புறேன்.
ரொம்ப சந்தோஷமா இல்லையா? ஆனால் இங்கே இருந்தால் இங்கே வந்தாலே அப்படி தான் சார். நீங்கள் இதில் இது உள்ளே வந்துட்டாலே நான் நினைப்பேன் ஏதோ நடக்கும் இந்த சம்பவம். ஆனால் இங்கே வந்து சிரிப்பு மட்டும் கிடையாது, துக்கமாக நடக்கும். அதான் வந்து நம்ம குடைச்சல் கொடுப்பாங்களே எரியலன்ட்டு, அதுவும் அதுவும் அது மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆனால் இதுவும் இருக்கும் எல்லாம் எப்படியும் அப்படியும் கலந்து தானே.
வாழ்க்கையே எல்லாம் சேர்ந்தது தான் இல்லையா?
ஆ ஆ அப்படி கலந்து தானே, அப்படி கலந்து தான் போய்கிட்டே இருக்குது.
அக்கா, இதையே வாழ்க்கையை எடுத்து நீங்க பயணப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. இந்த சமயத்துல எனக்கு இந்த கோரிக்கை உண்டு அப்படின்னு ஏதாவது உண்டா?
இருக்குது. எனக்கு என்னென்னா இந்த இடத்துல வந்து தண்ணி இல்லை. இங்கே போர் போட்டிருக்காங்க, ஆனால் வந்து தண்ணி என்ன எடுத்து தர மாட்டேறாங்க. தண்ணி எனக்கு இல்லை, தண்ணி ரொம்ப கஷ்டமாகுது. பணம் வந்துட்டா எனக்கு வந்து தண்ணி போய் வெளியில போய் தூக்கிட்டு வரதாகுது தண்ணி, அது ரொம்ப கஷ்டமாகுது. நெருப்பு அணைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே கஷ்டமாகுது. அது அப்புறம் இது கரண்ட்டே இல்லை. கரண்ட்டு நானும் கரண்ட்டுக்காக யாரோட சொல்லி பார்த்துட்டேன், ஆனால் கரண்ட்டு யாருமே எடுத்து தர மாட்டேறாங்கன்னு எனக்கு முடிஞ்ச அளவுக்கு சொல்லி பார்த்துட்டேன். ஏன்னா இது ஊர் சுடுகாடுனால கவர்மெண்ட் செய்ய மாட்டேன்றாங்க இல்லையா? சரின்னு சொல்லிட்டு அந்த ஊர் தலைவரும் சொல்லி பார்த்துட்டேன். ஆனால் யாருமே அவங்கள செய்ய மாட்டேறாங்க எல்லாமே. எனக்கு வந்து கரண்ட்டு இந்த தண்ணி தேவை. ஏன்னா இந்த நான் பொண்ணாக இருந்து இதுக்குள்ளே வேலை செய்கிறேன், அது ஒரு பக்கம் தைரியமாக இந்த மாதிரி செய்யறது ஒரு பக்கம். ஆனால் இங்கே பாம்பு பூச்சி இதெல்லாம் இருக்கும்போது அது அது வேறு விஷயம் தானே நம்மளுக்கு இல்லையா? அதை நம்ம பாதுகாத்துக்கணும் இல்லையா? நைட்டு இடத்துல வந்து ஏதோ போகுது வருதுன்னு சொன்னால் நமக்கு வந்து கால் சீண்டிச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம் தானே இல்லையா? அதனால எனக்கு தண்ணி அந்த இடத்துல வந்து கரண்ட்டு இது ரெண்டுமே எனக்கு தேவை இந்த இடத்துல. நான் சொல்லி சொல்லி பார்த்தேன், யாரும் செய்ய மாட்டேறாங்க அந்த இடத்துல. எனக்கு செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும் எனக்கு கரண்ட்டு தண்ணி செஞ்சு கொடுத்தா. அது மட்டும் இல்லை, இப்போ வர சுடு இப்போ வந்து இப்போ மின்மயமாயிடுச்சு எல்லாமே. ஆனால் எனக்கும் வாழ்வாதாரம்னு பார்த்தா எனக்கு தான் இந்த வேலை இல்லையா? ஆனால் எனக்கும் ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு நல்ல வேலை போட்டு கொடுத்தாங்கன்னா இல்லையா? இல்லை எனக்கு இல்லைனா கூட என் பிள்ளைங்களுக்கு, ஏன்னா பிள்ளைங்கள்லாம் படிச்சுக்கிறாங்க, எல்லாம் படிக்காத யாரும் கிடையாது. 4 பிள்ளைங்க படிச்சுக்கிறாங்க, காலேஜ் வரைக்கும் படிச்சுக்கிறாங்க பிள்ளைங்க இல்லையா? அதனால அதுங்களுக்கு ஏதாவது வேலை போட்டு கொடுத்தா கவர்மெண்ட்டில் கொடுத்தா நல்லாயிருக்கும் இல்லையா? ஏன்னா காலம் போகிற போக்கில் வந்து இப்போ வேலை இல்லாமல் போயிடுமோன்னு தெரியல, கஷ்டமாக இருக்குது இல்லையா? அது மாதிரி வந்து அதுக்கு செஞ்சு கொடுத்தாங்க நல்லாயிருக்கும். கரண்ட்டு தண்ணி இல்லையா? எங்களுக்கு ஏதோ ஒரு வேலை. அதில் சப்போஸ் இந்த ரோட்டில் பெருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த அளவோட கவர்மெண்ட் தான் நல்லா இருக்கும் எனக்கு. அது மாதிரி இருந்தால் சும்மா சாதாரணமாக இல்லாமல் இல்லையா, இது ஒரு வேலை இந்த பிள்ளைங்களுக்கு இந்த ஒரு வேலை கிடைச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஏதோ ஒரு வேலை இருந்தா நிச்சயமா.
ஏன்னா வேலை வந்தால் பரவாயில்ல, வேலை வரமாட்டேங்குது ஒரு பக்கம், வாழ்வாதாரம் அதெல்லாம் பாதிக்கப்படுது நமக்கு, எல்லாம் போயிடுது நமக்கு. அதனால என்ன ஆயிடுதுன்னா இப்போ பிள்ளைங்களுக்கு குடும்பம் வந்து இங்கே பெரிய குடும்பம் இப்போ, அப்போ சின்ன குடும்பம் இருந்து இப்போ எல்லாம் குடும்பம் எல்லாம் பெரிய எல்லாம் ஒன்றா தான் இருக்கிறோம். இப்போ எல்லாருமே தனித்தனியாக இல்லை, எல்லாருமே அது ஒரு 2 பசங்க தான் தனியாக வெளியே இருக்காங்க, மற்ற எல்லாம் நாங்கள் உள்ளே தான் எல்லாம் குழந்தை குட்டிங்க எல்லாம் ஒன்றா தான் இருக்குது. இல்லை எல்லாருக்கும் வருமானம் அதிகமாக தேவைப்படுது இல்லையா? வெளியே நாங்கள் வெளியே வேலைக்கு போனால் கூட இவங்க இந்த வேலை செய்கிறாங்க இல்லையா அப்படின்னு கண்ணோட தான் பார்க்குறாங்க. இப்போ ஒரு கடை வைக்கிறோம், ஒரு வியாபாரம் பண்ணுறோம் இல்லையான்னா கூட இவங்க இந்த வேலை செய்கிறாங்களே அப்படி அந்த கண்ணோட தான் பார்க்குறாங்க காண்டி, இல்லை இவங்களும் மனுஷன் தானே பார்க்க மாட்றாங்க இல்லையா? அந்த அந்த நோக்கத்தில் நினைக்கும் போது எனக்கு ஒரு வேலை, என் பிள்ளைங்களுக்கு ஒரு கவர்மெண்ட்டில் வேலை போட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும். 4 பொட்டை பசங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு போட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும். அதே என்னோடய கோரிக்கை. இதில்
கட்டாயமா அதெல்லாம் நடக்கும்னு நம்புறோம்க்கா. ம்.
நடக்கும் சார், கண்டிப்பாக சார்.
நடக்கும். நன்றி, நன்றி.
நன்றி சார்.